சொந்தங்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி தான் கிளிநொச்சி A9 வீதி அருகில விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த காணி சரியாக எங்கு அமைந்திருக்கின்றதை பார்க்கறதுக்கு முன்னம் நீங்கள் இப்பதான் என்னுடைய காணொலியை முதல் தடவையாக பார்த்தீங்க என்று சொன்னால் மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை முழுமையாக பாருங்கள். இப்ப வாங்க காணி தொடர்பான விவரங்களை பார்ப்போம். இந்த காணி சரியாக எங்கு அமைந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் A9 வீதி பரந்தன் சந்திக்கும் கரடிப்போக்கு சந்திக்கும் இடையில தான் A9 வீதி ஓரமாகவே இந்த காணி அமைந்திருக்கு. மிக அருமையான கடைகள் கட்டக்கூடிய காணி தான் இது. அடுத்ததாக வந்து இந்த காணியின் அளவு திட்டத்தை பார்த்தோம்னு சொன்னால் 16 பரப்பு காணி, அதாவது வந்து 1 ஏக்கர் காணி. A9 வீதி ஓரமாக சரியாக 100 அடி அகலம் இருக்குது. இந்த காணியில வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட் நடத்துற மாதிரி பெரிய கடையில கட்டலாம். கிளிநொச்சியில வந்து முதலீடு செய்ய நினைப்பவர்களுக்கு வந்து இது ஒரு பொருத்தமான இடம். மற்றது வந்து இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து இப்படியான காணியை வாங்குறதுன்றது மிக கஷ்டம். மற்றது இந்த காணி வந்து ரெண்டாக அல்லது நாலாக பிரித்து வாங்கலாம். வீடுகள் கட்டுறதுக்கு வந்து மிக சிறப்பான இடம் இது. மற்றது வந்து இது அறுதி உறுதி காணி, பயப்படாமல் வாங்கலாம். மற்றது வந்து இந்த காணியின் விலையை பார்த்தோம் என்று சொன்னால் இந்த இடங்கள்ல போற விலையை விட மிக மலிவாக தான் இருக்குது. இதனுடைய விலையும் வந்து 3,60,00,000 என உரிமையாளர் கூறுகின்றார். பயப்படாமல் வாங்கலாம். நல்ல காணியும் நல்ல பெறுமதியான இடமாக இருக்குது. மற்ற இந்த காணி வந்து ஒரு அவசர தேவை ஒன்றுக்காகத்தான் விற்கப்படுகிறது. ஆகவே நீங்கள் இந்த காணியை வாங்குவதாக இருந்தால் விலை தொடர்பாக உரிமையாளருடன் நேரடியாகவே கதைச்சு பேசி விலையை தீர்மானித்துக் கொள்ளலாம். அது உங்களுக்கு இந்த காணி பிடிச்சிருந்தால் ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். காணி தொடர்பாக அனைத்து விடயத்தையும் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். ஓகே, நன்றி, வணக்கம் உறவுகளே. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு போங்க.